அவங்க Vinoth அண்ணாவோட லைஃபுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் மாறுச்சு அப்படின்னு வேற Vinoth அண்ணாவே சொல்லியிருந்தாரு.
Vinoth அதான்
என்ன மாதிரி விஷயங்களை ஒரு மாற்றத்தை பார்த்தீங்க?
மாற்றம்னா அவன் வந்து ஹாப்பினஸ். முன்னாடி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படின்னா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸு கூட சுற்றுவா போல். ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் சம்பாதிப்பாவில். அந்த 20,000 ரூபாயில் 18,000 ரூபாய் எல்லாருக்கும் செலவு பண்ணுருவார். 18,000 ரூபாய் எல்லாருக்கும் செலவு பண்ணுவார். மிச்சம் 2,000 ரூபாய் கையில் எடுத்துகிட்டு வருவார். அந்த 2,000 ரூபாவும் அவங்க அக்காங்களுக்கு அவங்க அண்ணனுங்களுக்கு கொடுத்துருவாரு. அவ்வளோதான். அவங்க அம்மா இருந்தாங்க, அவங்க அம்மா சாப்பாடு செய்வாங்க, அந்த மாதிரி பார்த்தாங்க. இது வரைக்கும் பணன்ற ஒரு விஷயம் அவர் சேர்த்ததே கிடையாது. அதுக்கப்புறம் என்றைக்கு பாக்கியாவை கல்யாணம் பண்ணானோ அவன் லைஃப்பில் பணத்தை தாண்டி ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டான். அப்போ கூட அந்த பணத்தை வந்து சேவ் பண்ண மாட்டான். அவனுக்கு என்னென்னா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், ஏதோ நண்பர்கள் கேட்டாங்கன்னா பண்ணிடணும், அந்த மாதிரி. இப்போது எனக்கே சொன்னேன் அப்படின்னா Vinoth அந்த பிக் பாஸில் சொன்னார்ல, இப்போ எனக்கே அந்த மாதிரி இருந்து நிறைய நண்பர்கள்லேருந்து சொந்தக்காரங்கலேருந்து நிறைய பேர் என்னை ஏமாற்றிருக்காங்க. இருந்தாலும் நான் நினைக்கிறது என்னென்னா, பரவாயில்ல, ஏமாத்துறவங்க இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்க முடியும். அந்த மாதிரி அவனை பல பேர் ஏமாற்றியும் பல பேர் அவன்கிட்ட வந்து சுயநலமாக பழகியும் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு வந்து நான் பல அட்வைஸ் கொடுத்துருக்கேன். பணத்தை சேர்த்துவே, பணத்தை சேர்த்துவே, பணத்தை சேர்த்துவே, விடு மச்சான் பார்த்துக்கலாம், விடு மச்சான் பார்த்துக்கலாம். இன்றைக்கி ரெண்டாவது குழந்தை வந்ததுக்கப்புறம் அவனுக்கு அந்த மன கஷ்டம் தெரிஞ்சிச்சு. மன கஷ்டம் பண கஷ்டமும் ரெண்டுமே தெரிய ஆரம்பிச்சிச்சு.